மாணவ மாணவியர்கள் பல்வேறு ஊடகங்களில் சிறப்பாக இன்று பணியாற்றி வருகிறார்கள் என்பதையும் பெருமையோடு இங்கே அறிவிக்கின்றேன்.
அடுத்த தலைமுறைக்கு நாம் கடத்தி செல்ல வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும். அதற்கு ஒரு முத்தாய்ப்பாக, அதற்கு ஒரு வழிவகுக்க இம்மேடையானது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அன்பர்களே, இந்த 11ஆம் ஆண்டு வீதி விருது விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் இந்த தருணத்திலே உங்கள் அனைவருக்கும் இந்த அடையாளத்தை நாம் எப்படியாவது காத்து அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு சாத்தியத்தை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஏனெனில் இந்த அடையாளமானது சமூக மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சாத்தியத்தை பெற்றுள்ளது. இந்த அடையாளமானது பாரம்பரியத்தை எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு சாத்தியத்தையும் பெற்றிருக்கின்றது. இந்த அடையாளமானது பொழுதுபோக்கிற்கான கூறுகளையும் பெற்றிருக்கின்றது. ஆக வீதி விருது விழாவின் வழியாக நமது தமிழ் பாரம்பரிய நாட்டுப்புற கலைகளின் அடையாளத்தை எடுத்துச் செல்லக்கூடிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் அருளையும் இறைவன் பெற்றுத் தருவார் என கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். லயோலா மாணவர் அரவணைப்பு மையமும் லயோலா கல்லூரி மாற்று ஊடகமும் இணைந்து நடத்தக்கூடிய 11வது வீதி விருது விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சிறப்பாக இந்த தொடக்க அமர்வுக்கு வந்திருக்கக்கூடிய சமூக சிந்தனையாளர், சமூக போராளி நக்கீரன் கோபாலன் அவர்களே, இங்கு லயோலா கல்லூரியின் நிர்வாக பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய அருள் தந்தை ராபின் அதிபர் அவர்களே, இந்த கல்லூரியினுடைய செயலர் தந்தை போனிபஸ் ஜெயராஜ் அவர்களே, கல்லூரியின் முதல்வர் லூயிஸ் அவர்களே, இந்த நிகழ்வையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய அருள் தந்தை பூண்டி ராஜன் அவர்களே, இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த நிகழ்வுகளை 11 ஆண்டளவாக கலைஞர்களை தமிழகம் எங்கும் இன்னும் மற்ற மாநிலங்களிலிருந்தும் இங்கே கொண்டு வந்து அவர்களையெல்லாம் சிறப்புற செய்யக்கூடிய முனைவர் பேராசிரியர் காளீஸ்வரன் ஐயா அவர்களே, இங்கு கூடியிருக்கக்கூடிய கலைஞர்களே, பெரியோர்களே, உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான கலை விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
இங்கு மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அத்தனை பேரும் பெரிய கலைஞர்கள் அல்ல, ஆனால் உங்களை பார்ப்பதற்காக அங்கே நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். இந்த கலைஞர்கள் வாழ்ந்தால்தான் கலைகள் வாழும், கலைகள் வாழ்ந்தால்தான் இந்த வரலாறு, தமிழருடைய வரலாறு வாழும். தமிழருடைய வரலாறு வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் தொடர்ந்து இந்த கலைகளை எல்லாம், மண்ணின் கலைகளை எல்லாம் பாதுகாப்பதும் அதை வளர்த்தெடுப்பதும் நம்முடைய கடமை என்பதை உணர வேண்டும். இந்த கடமையை உணர்ந்ததனால் தான் இந்த லயோலா கல்லூரியிலே கடந்த 11 ஆண்டுகளாக நம்முடைய மண்ணின் கலைகளை வளர்த்து எடுக்கக்கூடிய, நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களையும் வரவழைத்து அவர்களுக்கு பாராட்டு சொல்லி அவர்களுடைய கலைகளை எல்லாம் இன்னும் வருங்காலத்திலும் அதை வளர்த்து எடுக்கக்கூடிய ஒரு சிறிய முயற்சி தான் இந்த லயோலா கல்லூரி எடுத்திருக்கக்கூடிய இந்த மாபெரும் முயற்சி. இந்த முயற்சிக்காக இதை எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரி, லயோலா கல்லூரியினுடைய நிர்வாகத்தினர், பேராசிரியர் காளீஸ்வரன் அவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது 11வது கலை விழா. ஏறக்குறைய 11 கலை விழாவிலும் நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நினைக்கின்றேன். கலைஞர்களை எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு புதிய தெம்பு வருகிறது, ஒரு உற்சாகம் வருகிறது. இவர்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு மட்டுமல்ல, இந்த அரசுக்கும் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்கிறது. எனவே இந்த மண்ணின் கலைகளை நாம் காக்க வேண்டும், இந்த மண்ணினுடைய கலைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். இந்த சமூகத்தின் மாற்றத்திற்கான கருவிகளாக இந்த கலைகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி உங்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய பாடலோடு பாடி இதை நிறைவு செய்கிறேன். அசைந்து போகும் இளைஞர்களே, வரலாற்று மாற்றம் அதில் மக்கள் பணி செய்யாததேன். சேரியில வாழ்க்கை அடவருமையில கிராமம், செரியில வாழ்க்கை அடவருமையில கிராமம். கம்ப்யூட்டர் மிஷன் போய் ஏஐ வந்துருச்சு, கம்ப்யூட்டர் மிஷன் போய் ஏஐ வந்துருச்சு. மனுஷனை கொடுத்து இனி எந்திரந்தான் வேலை செய்யும், மனுஷனை கொடுத்து இனி எந்திரந்தான் வேலை செய்யும். வேலை இல்ல உனக்கு, நீ வேலை இல்ல எனக்கு, வேலை இல்ல உனக்கு, நீ வேலை இல்ல எனக்கு. சாதி மத அமைப்பெல்லாம் ரத்த பலி கேட்குதையா, சாதி மத அமைப்பெல்லாம் ரத்த பலி கேக்குதையா, நீயாவது சாதி வெறிய தூக்கி எறிய வாடா கண்ணு, நீயாவது மத வெறிய தூக்கி எறிய வாடி கண்ணு. கலவரமெல்லாம் உண்டு ஏழை மக்கள் கெட்டு போச்சு, கலவரமெல்லாம் உண்டு ஏழை மக்கள் கெட்டு போச்சு. சோறு தண்ணி இல்லாம சினிமா மோகம்னு, சோறு தண்ணி இல்லாம சினிமா மோகம்னு, அறிவையெல்லாம் அடகு வச்சு ரசிகர் மன்றம் கட்டுவது, அறிவையெல்லாம் அடகு வச்சு ரசிகர் மன்றம் கட்டுவது.
சேரியில வாழ்க்கை அட வறுமையில கிராமம், சேரியில வாழ்க்கை அட வறுமையில கிராமம்.
நாடு போற போக்க பார்த்தா காசுக்கார கோட்டையாச்சு,
நாடு போற போக்க பார்த்தா காசுக்கார கோட்டையாச்சு.
கோட்டைய காப்பாத்தணும் கோடி ஜனங்களை வாழ வைக்கணும்,
கோட்டைய காப்பாத்தணும் கோடி ஜனங்களை வாழ வைக்கணும். ஜனநாயக வாழ
இளையோர் பட வேணும்,
ஜனநாயக வாழ பட வேணும்.
இளையோர் இதையெல்லாம் கேட்டுவிட்டு சும்மா போகும் இளைஞர்களே,
இதையெல்லாம் கேட்டுட்டு சும்மா போகும் இளையோரே,
மக்கள் பணி செய்ய நல்ல மனம் உனக்கு வரவில்லையா?